அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Siva's Agri Junction சேனலுக்காக நான் சிவசுப்பிரமணியம் அப்புசுவாமி. இந்த வீடியோவில் வீட்டு தோட்டத்தில் Dragon Fruit வளர்த்த முடியுமா, வளர்த்து ஈல்டு எடுக்க முடியுமா, அது வளர்க்க முடியும் அப்படின்னா அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது நான் என்னோடய தனிப்பட்ட முறையாக இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக இதை வளர்த்தி நான் என்னோடய வீட்டு தோட்டத்தில் வளர்த்தி என்னுடைய சொந்த அனுபவங்களை தான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா 2022 அக்டோபர் வாக்கில் நான் கோவை வேளாண் பல்கலைக்கழகம் ஒரு சின்ன வேலையாக போயிருந்தேன். அங்கே வந்து இந்த செடி கிடச்சிருச்சுங்க. அப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு செடி 50 ரூபாய்க்கு கிடச்சிச்சு. நாலு செடி வாங்கிட்டு வந்து இதை வளர்த்த ஆரம்பித்தேங்க. இது வந்து நாற்று எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற நர்சரியிலையும் கிடைக்கிது. நீங்கள் கோவை பகுதியில் இருக்கிறீங்க, அந்த சைடு நீங்கள் அக்ரி யூனிவர்சிட்டி சைடு போனீங்கன்னா நர்சரி டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். மற்றபடி மற்ற நர்சரியிலையும் கிடைக்குது. இதில் இந்த செடியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 வெரைட்டி இருக்குது. மெயினாக 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து ஒயிட்டுங்க, இன்னொன்று வந்து பிங்க்கு. அதாவது வந்து தோல் வந்து எல்லாமே பிங்காக தான் இருக்கும். அந்த உள்ளே இருக்கிற அந்த பழம் வந்து ஒரு பிங்க் ஒரு வெரைட்டி இருக்குது, ஒயிட் ஒரு வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் தேடி பிடிச்சி வாங்கிக்கிங்க. இது நடவு போடுறது, நடவு செய்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 10க்கு 10 ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் இடம் தேவைப்படும். அந்த 10க்கு 10 இடத்துல வந்து நீங்கள் சென்டரில் ஒரு சிமெண்ட் போஸ்ட் நட்டிக்கிங்க. அந்த சிமெண்ட் போஸ்ட் நட்டிட்டு அந்த சிமெண்ட் போஸ்ட்டுக்கு 4 பக்கமும் 4 நாற்று நட்டிக்கிங்க. அந்த ஸ்டெம் வளர்ந்து வரும்போது நீங்கள் அந்த சிமெண்ட்டு தூண் நட்டிக்கிங்க இல்லையா, அதில் கட்டி விட்டுட்டே வாங்க. அது ஒரு 5 அடி உயரம் வந்ததுக்கப்புறம் ஒரு 5 அடி 5.5 அடி அது அந்த சிமெண்ட் தூண் எவ்வளோ இருக்கோ அது வந்ததுக்கப்புறம் அதை வந்து பிரிஞ்சு போகிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி விடுங்க. எனக்கு வந்து நான் எங்கிட்ட இருந்ததை வச்சு நான் மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். இதே ரெடிமேட் ஸ்ட்ரக்சர் விற்கிது, இதுக்குன்னே ட்ராகன் ஃப்ரூட்டுக்குன்னே ரெடிமேட் ஸ்ட்ரக்சர் விற்கிது. அது ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி நட்டுக்கலாம். இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடவு போட்டதுலேருந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே அந்த ஸ்ட்ரக்சரில் மேலே போய் பிரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நடவு போடும்போதே அந்த சிமெண்ட் தூண் நெட்டிடணும். ரெண்டாவது அந்த ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ரெடிமேட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா செட்டாகவே அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அப்படி நடவு போட்டு ஒரு 3 மாதத்தில் அது மேலே போய் அது பிரிய ஆரம்பிக்குங்க. பிரிஞ்சதுலேருந்து இது ஈல்டுக்கு வர கிட்டத்தட்ட எனக்கு 1.5 வருஷம் ஆச்சு. எல்லாம் விசாரிச்ச அளவுக்கு அதான் சொல்கிறாங்க, ஒரு 1.5 to 2 வருஷத்தில் ஃபஸ்ட் ஈல்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கும் அதுதான் நடந்துச்சு. இதில் நடவு போட்டதுக்கப்புறம் தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் கொடுக்கக்கூடாது. ஒரு மிதமான தண்ணி கொடுக்கணும். அதாவது வந்து வாடல் பதத்தில் மறுபடியும் அடுத்த தண்ணி கொடுக்கணும். தண்ணி விடுறோம், அது காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப காய விடக்கூடாது. காஞ்சதுக்கப்புறம் ஒரு அளவான பக்குவத்தில் தண்ணி விட்டால் போதும். அது நம்ம அனுபவத்திலேயே பார்க்க பார்க்க அந்த செடியினுடைய வளர்ச்சி வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
நம்ம பார்த்தோம், அதுக்கு வந்து ஒரு 10க்கு 10 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு பிளான்ட் நெட்டலாம். நீங்கள் வந்து இடம் இருந்துச்சுன்னா 2-3 ஸ்ட்ரக்சர் வச்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் ஈல்டு அதிகமாக எடுக்கலாம். என்னென்னா நீங்கள் பழமுதிர் நிலையத்துலலாம் உங்களுக்கு நிறைய கிடைக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. இதில் நெட்டிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தேவைக்கு நம்ம வீட்டு செலவுக்கு தேவையானது இதிலேருந்து நாம் உற்பத்தி பண்ணிக்கலாம். செடி நடவு போடும்போது சில சமயம் நாற்றுலேயே வந்து அந்த 2-3 கணுவுகளோடு வரும், பிரான்ச்சஸோடு வரும். நீங்கள் அதை அப்படியே நடவு போட்டுருங்க. நடவு செஞ்சதுக்கப்புறம் எந்த ஸ்டெம் வந்து வேகமாக வளருதோ அதை விட்டுட்டு மீதி ஸ்டெம்ஸ் எல்லாம் வந்து ட்ரிம் பண்ணி எடுத்துருங்க. ஒரு செடிக்கு ஒரு ஸ்டெம் மேலே போனால் சரி, அந்த மேல் ஸ்ட்ரக்சருக்கு போனதுக்கப்புறம் அது பிரியணும். கீழே இருக்கிற பிரான்ச்சஸ் வந்துச்சு அப்படின்னா அதை ட்ரிம் பண்ணி எடுத்துருங்க. அது வந்து அதிகமாக வந்து பிரான்ச்சஸ் வரக்கூடாது, மேலே போயிட்டு தான் வரணும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரிம் பண்ணுற பிரான்ச்சஸை நீங்கள் பதியம் வச்சு நீங்கள் மறுபடியும் நாற்றை தயார்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் பக்கத்தில் இடம் இருந்துச்சுன்னா அதுலேயே நட்டி விட்டிங்கனாலும் வந்துடும். இந்த சிமெண்ட் போஸ்ட் எதுக்காக நெட்டுறது, நெட்லினா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது படர்ற இடத்துலையெல்லாம் மண்ணில் படர்ற இடத்துலையெல்லாம் வேர் வந்துடும். ரெண்டாவது வந்து நம்ம அதை வந்து க்ளீனாக அந்த இடத்த க்ளீனாக வச்சுருக்க முடியாது. ஏன்னா இதில் முள் இருக்கும், புதராட்டாயிரும். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு நீட்டாக ஸ்ட்ரக்சர் மாதிரி எடுத்து விட்டோம்னா கீழே நம்ம சுத்தமாக வச்சுக்கலாம், மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், காய் பறிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போது நடவு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்தில் வந்துங்க இது வந்து இதனுடைய ஈல்டு வர ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இது வரைக்கும் இந்த 2 வருஷத்தில் நான் அதுக்கு எதுவுமே மருந்தே கொடுக்கல. ஒரே ஒரு டைம் மட்டும் எறும்பு அந்த ஒரு ஃப்ளவரிங் ஸ்டேஜில் வந்து எறும்பு அதிகமாக வந்துச்சு, அதுக்காக மட்டும் மைல்டு டோஸ் கொஞ்சம் ஒன்று கொடுத்தாங்க. மற்றபடி இதுக்கு நோய் தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ இது வரைக்கும் எதுவும் வந்ததில்லை. நான் எதுக்கும் மருந்து அடித்ததில்லை. அந்த எறும்பு தொல்லைக்காக மட்டும்தான் அடித்தேங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்தில் பூ மொக்கு விட ஆரம்பிக்கும். அந்த பூ பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு பேட்ச் நம்மளுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா எல்லா பூவுமே கருகிடுச்சு. ஒரு 10 பூவாட்டம் எடுத்துச்சு, எல்லாமே கருகிடுச்சு. அதுக்கு அடுத்தது ஒரு ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு செட்டு வந்துச்சு. அதில் ஒரு 3 ஃப்ரூட் செட் ஆச்சு. மற்றதெல்லாம் வந்து காஞ்சிருச்சு. அந்த ஃப்ரூட்டு வளர்ந்துட்டு இருக்கையில், அந்த காய் வளர்ந்துட்டு இருக்கையில் வச்ச மொக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்து அதுவும் கருகிடுச்சு. மேபி அந்த செடியினுடைய ஸ்ட்ரென்த்து பத்தல, அது இன்னும் கொஞ்சம் பெருசாகும் போது நிறைய காய் காய்க்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா பூ வந்த பூவில் நிறைய கருகிடுச்சு. ஒரு 3 பூ மட்டும் நம்ம செடிக்கு வந்து அந்த ஒரு 1.5 வருஷ செடி, 1.75 வருஷ செடியில் வந்து 3 பூ மட்டும் செட் ஆச்சு. அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது ஒரு பூவுலேருந்து மொக்கு விட்டதுலேருந்து காய் ஹார்வெஸ்டிங்க்கு வரக்கு கிட்டத்தட்ட 45 நாள் ஆச்சுங்க. ஒவ்வொரு ஸ்டேஜாக நம்ம அப்சர்வ் பண்ணி அதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். உங்கள் பார்வைக்காக அதை வைக்கிறோம். அதில் வந்து ஒரு அந்த பூ எடுத்தோன்னு என்னென்னா நிறைய எறும்பெல்லாம் வந்துச்சு. அதுக்கு மட்டும் மைல்டாக ஒரு டோஸ் கொடுத்தோம். மற்றபடி நம்ம எதுக்குமே இது மருந்து அடிக்கலை.
ஒரு 45 நாளில் வந்து இது வந்து நம்ம மெச்சூர்டு ஃப்ரூட்டாக வந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது முக்காட்டம் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பூ விடுது. பூ விரிஞ்சு அந்த பூ வந்து கருகி இருந்துங்க. கருகினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூவுக்கு பின்னால் இருந்து அந்த காய் அப்படியே டெவலப் ஆகிட்டு வருது. அது பார்க்குறக்கு உண்மையிலேயே வந்து நமக்கு புதுசாக இருந்ததுனால பார்க்குறக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நீங்களும் வச்சிங்கன்னா அது உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுக்கு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சருக்கு வந்து நீங்கள் ரெடிமேட் ஸ்ட்ரக்சர் வாங்கினீங்க அப்படின்னா, அந்த சிமெண்ட் போஸ்ட் வந்து ஸ்லாபோடு வாங்கினீங்க அப்படின்னா வந்து ஒரு 600 700 ரூபா அப்படி வரும். நீங்கள் நான் ஒரு போஸ்ட் வாங்கினீங்கன்னா அது டிரான்ஸ்போர்ட் செலவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்தில் கிடச்சுன்னா ஈஸி, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு 700 ரூபா வரும். அது போக டிரான்ஸ்போர்ட் வரும். நாற்று வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 50 ரூபாய்க்கு கிடச்சிது. 200 ரூபா வரைக்கும் இப்போ ப்ரைவேட் நர்சரியில் விற்றுட்ருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு எங்கே கிடைக்கிது அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நட்டி வர்ற செலவு தான். மற்றபடி அது பாட்டில் அது வளர்ந்துட்டுருக்குது. நீங்கள் வந்து ஒரு 2 வருஷத்தில் நீங்கள் ஒரு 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 5-6 பழம் பறிக்கிற அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இது நல்ல ஈல்டு அப்படின்னு வரக்கெல்லாம் ஒரு 4 வருஷம் ஆயிருங்க. இதை வீட்டு தோட்டத்தில் நம்ம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். ஒரு ஸ்ட்ரக்சருக்கு வந்து எங்கள் ஒரு தோராயமாக ஒரு 1000லேருந்து 1500 ரூபா செலவு வரும். அந்த 1500 ரூபா செலவு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம அதுக்கு உண்டான பழங்களை வந்து கண்டிப்பாக ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளிப்பழத்தோட டேஸ்ட் இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்ம கள்ளிப்பழத்தோட டேஸ்ட் இருக்கும். முள்ளில் பழத்தில் முள் இருக்காது. நம்ம கள்ளிப்பழத்தில் முள் இருக்கும். இது பழத்தில் வந்து முள் இருக்காதுங்க. அந்த ஸ்டெம்லேயும் மட்டும் முள் இருக்கும். அது வந்து நம்ம கள்ளி செடியில் இருக்கிற மாதிரிலாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்காது. ஓரளவுக்கு ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் வைக்கணும் அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம தோட்டம் எங்கே இருக்குது, நம்ம வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த கிளைமேட் தமிழ்நாடு ஃபுல்லாக வர்றதுக்கு, தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கிளைமேட்லேயும் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. இதுக்கு முன்னால் நான் ஒரு ஃபீல்டு போய் பார்த்தது எங்கே பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சத்தியமங்கலம் பக்கத்தில் கடம்பூரில் போய் ஒரு ஃபார்ம் பார்த்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கரில் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது விவசாயமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ப்ரொடக்ஷன் எல்லாம் பெரிய பிரச்சனை இல்லைங்க. ஒரு ஏக்கருக்கு செலவு ஒரு 10 லட்ச ரூபா வந்துடும். நீங்கள் வந்து நடவு போட்டு ஈல்டு கொண்டு வரக்கு ஒரு ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா அதுக்கு செலவு வந்துடும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஸ்ட்ரக்சருக்கு ஒரு 1000 ரூபா 1200 ரூபா செலவு வந்தால் கூட அதுலேயே ஒரு 6 லட்ச ரூபா பக்கமாக வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நடவு ஓட்டனே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணணும். அந்த நாற்றோட செலவு எல்லாம் கணக்கு போடையில் வந்து அது கமர்ஷியல் ஈல்டு அப்படிங்கிறது ஒரு 4 வருஷம் ஆயிரும். அந்த 4 வருஷத்துக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். 3 to 4 வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணும்போது செலவெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு 10லேருந்து 12 லட்ச ரூபா வந்துடும்.
கண்டிப்பாக வந்து அந்த 4 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஈல்டு எடுத்துடலாம். ஈல்டு எடுத்தால் இன்றைக்கி நல்ல விலைக்கு தான் போயிட்டுருக்குங்க. இன்னத்த ஏசான் டேட் நல்லா போயிட்டுருக்கு. பட் ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு தெரியாது. இதில் வந்து என்னென்னா, போட்டி வந்துடும் அப்படின்னா எல்லா விவசாயிகளெல்லாம் இதை போட்டு கொண்டு வந்துட முடியாது. ஏன்னா ஒரு ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா 12 லட்ச ரூபா செலவு பண்ணி கொண்டு வரக்கு எல்லா விவசாயிகளும் கொஞ்சம் தைரியமாக செய்ய மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் ஃபினான்சியலாக வெல் டு டூவாக இருந்தீங்க அப்படின்னா இதை வந்து தோட்டமாக ட்ரை பண்ணலாம். மார்க்கெட் வந்து இன்னும் இப்போத்த நிலைமைக்கு நல்லா போயிட்டுருக்குங்க. பட் நிறைய வரத்து வந்துச்சுன்னா, வரவு வந்துச்சுன்னா அது என்ன ஆகும் அப்படிங்கிறது அது ஒரு சின்ன கேள்விக்குறி இருக்குது. அது வந்து எல்லா இதில் இருக்கிற மாதிரி அந்த ரிஸ்க் இதில் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய ரிஸ்க்கான கிராப் இல்லை. வீட்டு தோட்டத்துக்கு நீங்கள் விவசாயமாக இது பண்ணுறீங்களோ இல்லையோ, வீட்டு தோட்டத்துக்கு உங்கள் வீட்டில் வந்து ஒரு 2 செடி 3 செடி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சாப்பிட்றதுக்கு, குழந்தைங்க சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவசுப்பிரமணியம் அப்புசாமியின் நன்றிகளும் வணக்கங்களும்.